காவியம் பாடவா காதலே.
அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா, மாறி மாறி மழை அடிக்க மனசுக்குள்ள மின்னல் அடிக்க, கால்கள் எட்டாச்சி கைகள் பத்தாச்சி, என்னாச்சி ஏதாச்சி ஏதோ ஏதோ ஆயாச்சி. அடடா மலடா அட மலடா, வீட்டுக்குள்ள பெய்யுது புயல் மலடா.
ஏய் குழந்தை,
ஆ ஆ ஆ.
ஏய் குழந்தை, எதுக்கு இப்படி ஆடிட்டு இருக்க? நீ மாசமா இருக்கதா சொன்னாங்க அத்தை.
ம்ஹும், ம்ஹும்.
நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது மாசமா இருக்க மாதிரியே இல்ல.
என்னது?
நீ மாசமா இருக்க மாதிரியே தெரியல.
ஐயோ,
ஏய் குழந்தை, என்ன எங்க தூக்கிட்டு போற வீடு?
உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேனே. எப்போ உன்னை விட்டேன் எனக்கு பெரிய ஆபத்து.
ஏய் குழந்தை, இறக்கி விடு குழந்தை. எதுக்கு இப்படி தூக்கி வச்சு விளையாடிட்டு இருக்கா?
எப்பாடா உட்கார் உட்கார், உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேனே.
எதுக்கு குழந்தை, என்னாச்சு, என்ன பிரச்சனை?
எவ்வளவு அனுஷ்கா, உனக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்?
எந்த விஷயம்? நீ மாசமா இருக்கிறது தானே அத்தை தான் சொன்னாங்க.
அது இல்ல, நான் மாசமா இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, என்ன சொல்றா? நீ அப்படின்னா மாசமா இல்லையா?
ஆ, நானே தான் தப்பா நினைச்சிட்டேனா? அப்படின்னு உனக்கு தெரியாதோ?
குழந்தை, அப்படின்னா நீ மாசமா இல்லையா?
ஆ, இருக்கேன் இருக்கேன்.
குழந்தை, என்கிட்ட பொய் சொல்லாம உண்மையை சொல்லு. நீ மாசமா இருக்கியா இல்லையா?
மாசமா தான் இருக்கேன்.
எத்தனாவது மாசம்?
அது வந்து 30 மாசம்.
என்னது, 30 மாசமா?
இல்ல இல்ல, 30 நாள்.
மாசமா நாளா? என்ன சொல்ற நீ? 30 நாள்ல எப்படி குழந்தை இருக்குன்னு தெரியும்? என்ன பொய் சொல்றியோ?
ஐயோ அனுஷ்கா, யார்ட்டையும் சொல்லிடாதப்ல. அத்தைக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், என்னை கொன்னு விடுவாவ.
குழந்தை, அப்படின்னா நீ மாசமா இல்லையா? எல்லாரையும் பொய் சொல்லி தான் ஏமாத்திட்டு இருக்கியா? எதுக்கு குழந்தை இப்படி பண்ணிட்டு இருக்க? எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியும்ல. அத்தைக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? அதை விடு, மாணிக்க மாமா தெரிஞ்சுக்கிட்டா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. எதுக்கு இப்படி பண்ண குழந்தை? சொல்லு ஃபர்ஸ்ட் அழாம.
நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன்.
சொல்ல மாட்டேன் குழந்தை, சொல்லி தொலை.
அது வந்து அனுஷ்கா, எங்க அத்தை இருக்காவில்ல, அவிய சரோஜா மாசமானதுல இருந்து அவளை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு டங்கு டங்குன்னு ஆடியாவ என்னைய வேலையா செய்ய வைக்காவ. ஒரு நாள் எனக்கு சாப்பாடு கூட தரல தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, பசி வேற. அவளுக்கு மட்டும் படையல் மாதிரி போட்டு சாப்பாடு கொடுத்தாவ. என்னைய சாப்பாட்டுல கையே வச்சிடக்கூடாதுன்னு என்ன பாடுபடுத்தினாவும் தெரியுமா? அவியல பழி வாங்கக்காதான் மாசமா இருக்கேன்னு சொல்லி சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அட பாவி குழந்தை, இப்படியே ஏமாத்துறது எல்லாரையும்.
எவ்வளவு அனுஷ்கா, அத்தை எனக்கு சாப்பாடு தராம போட்டது நியாயமா நீயே சொல்லு. நான் பசியே தாங்கிட மாட்டேன். எங்க வீட்டுல பச்சை மிளகா கடிச்சு கஞ்சியாவது குட்டி விடுவேன். ஒண்ணுமே தராம பட்டினி போட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்பதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். அதான் மாசமா இருக்க மாதிரி நடிச்சேன்னா அத்தையை நம்பிட்டு எனக்கு நல்லா சமைச்சு சமைச்சு போட்டா நல்லா சாப்பிட்டுட்டேன்.
குழந்தை சாப்பாடுக்காக யாராவது இப்படி செய்வாங்களா? இது என்ன சின்ன விஷயமா? உங்க வீடு பக்கத்துல தானே இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுட்டு வர வேண்டியதானே? இல்ல கடையிலயாவது போய் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம். இப்படி எல்லாரையும் ஏமாத்திருக்கியே, என்ன நடக்க போதோ தெரியல.
நினைச்சா எனக்கும் பயமா தான் இருக்கு. நடக்கும்போது பாத்துக்கிடுவோம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு குழந்தை.
அனுஷ்கா, என் மாமியார் பத்தி உனக்கு தெரியாது. உனக்கு நல்ல மாமியார் கிடைச்சிருக்காவ எங்க அத்தை, அதனால நீ தப்பிச்சிட்டானா இவியட்டெல்லாம் தப்பிக்கவே முடியாது. வேலை செய்ய வேலை செய்யன்னு என்ன கொடுமைப்படுத்தியாவது தெரியுமா என்னைய?
உங்க அத்தைய நீ தான் பெருசா பேசணும். அவங்க என்னைய கொடுமை தான் படுத்துறாங்க. எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா? அதுக்கு எங்க அத்தை எவ்வளவோ பரவாயில்ல.
இங்க பாரு அனுஷ்கா, அத்தையா இருக்க வரைக்கும் எல்லா வீலும் நல்ல வீல தான் இருக்காவ. ஆனா இந்த மாமியார் அவியாவ பாரு, அப்பதான் ரொம்ப மோசமாவே ரெண்டு கொம்பு முளைச்சிருது. நீ வேணா என்னை மாதிரியே மாசமா இருக்கேன்னு சொல்லி பாரு, எங்க அத்தையும் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிடுவாவ. ஏன்னா மாமியார்களுக்கெல்லாம் பாட்டி ஆகிறதுக்கு ஆசை வந்துடும்.
அப்படின்னா என்னையும் போய் சொல்ல சொல்றியோ?
இல்ல அனுஷ்கா, நான் தான் பொய் சொல்லி மாட்டிருக்கேன், நீ பொய் சொல்லாத. உண்மையாவே மாசமாயிட்டு சொல்லி பாரு எப்படி இருக்குன்னு அப்ப தெரியும்.
பாப்போம் பாப்போம். குழந்தை ஆனா ஒண்ணு, சாப்பாட்டுக்காக மாசமா இருக்கேன்னு போய் சொல்லிருக்க பத்தியா? உன்னை மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது. மைனி மைனி, என்ன மைனி கிளம்பிட்டியலா? மைனி வீட்டுக்கு போவோமா? நீலாம்பரி, நான் சரோஜா கிட்ட சொன்னேன் வேண்டான்னு சொல்லியா. நாங்க இங்கேயே இருக்கோம் நீலாம்பரி. மைனி, சரோஜா பிள்ளைக்கு என்ன தெரியும்? அவ சின்ன பிள்ளை. கூப்பிடுங்க அவட்ட, நான் சொல்லி. நான் சொன்னா அவ கண்டிப்பா கேப்பா. இல்ல நீலாம்பரி, எனக்குமே வர இஷ்டம் இல்ல. நாங்க இங்கேயே இருக்கோமே. எதுக்கு இப்படி சொல்றிய? அதுவும் நம்ம வீடு மாதிரி தானே. அங்க வந்து இருங்க மைனி, உங்களையும் பிள்ளைய நான் நல்லா பாத்துக்கிறேன். சொல்றத கேளுங்க. முன்னாடி மீனா கூட எங்க கூட இருந்தா, இப்ப அவளும் இல்ல. நான் என் பிடிச்ச என் பிள்ளைய மருமக மட்டும்தான் இருக்கோம். நீங்க அங்க வந்து இருந்தா உங்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போம், எங்களுக்கு நீங்க ஆதரவா இருப்பீங்க. வந்து இருங்களா? இல்ல நீலாம்பரி வேண்டாம். நேத்து நான் சொல்லிட்டு போகும்போது வாரேங்கிற மாதிரி தானே சொன்னீங்க, இப்ப எதுக்கு இப்படி பேசுறிய? சரோஜாக்கு எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்கலையோ? சே சே, அப்படிலாம் இல்ல நீலாம்பரி. அவ புருஷனை எப்படி விட்டுட்டு வர்றது அப்படின்னு யோசிக்கா. இங்க இருந்தா அவர் அடிக்கடி வந்து பாப்பார்ல, அங்க போனா வர மாட்டாரு, அதுக்குதான். இது நல்ல கதையா இருக்கு. வெளியூர்ல எல்லாம் பொண்ணு கட்டி கொடுத்துட்டு அம்மா அப்பா சும்மாதான் இருக்காவ. ஓயாம போய் போய் பாத்துட்டா வராவ. அத்தனை வருஷம் பெத்து வளர்த்து அப்பா அம்மாவையே பிரிஞ்சு இருக்கும் போது புருஷன் இப்ப இடையில வந்தவரு. இவரை விட்டு இருக்க முடியாதாமோ? வேணும்னா நம்ம வீட்டுக்கு வந்து பாத்துட்டு போக சொல்லுங்க. பக்கத்திலே இருக்கிறத விட தூரத்துல இருந்தாதான் இவ அருமை என்னன்னு அவருக்கும் புரியும். அப்படி எத்தனை தடவை தான் வந்து வந்து பொண்டாட்டிய பாத்துட்டு போறாருன்னு பாப்போமே. இல்ல நீலாம்பரி, நான் அவட்ட சொல்லிட்டு கேட்க மாட்டேங்க. சரி நீங்க கூப்பிடுங்க, நான் சொல்லியும் கேப்பா. இருக்கட்டும் நீலாம்பரி, நீங்க சும்மா இருங்க மைனி. சரோஜா, சரோஜம்மா.
சரோஜா, நீலாம்பரி, சரோஜா தூங்கிட்டு இருக்கா. பரவாயில்ல மைனி, எழுப்பியாவது அவளை கூட்டிட்டு போகாம விட மாட்டேன். வேண்டாம் நீலாம்பரி, சொன்னா கேளு. அவ மாமியார் வேற சத்தம் போடியாவ. என்னவா அகிலாண்ட அக்காவுக்கு இதுக்கும் நாட்டாம பண்ண வந்துட்டாவளோ? அது அங்க எதுக்கு கூட்டிட்டு போய் வைக்கிறிய, உங்க வீட்டுக்கு நான் அனுப்புனதே தப்பு அப்படிங்கிறாவ. உங்களுக்கு சோறு போட வழி இல்லாம அங்க கூட்டிட்டு போய் வச்சு பாக்குறீங்களோன்னு கேக்குறாவ. அவைய பேசுற ஒரு ஒரு வார்த்தையோ ரொம்ப காயப்படுத்துது நீலாம்பரி. இப்போ நான் சரோஜாவை கூட்டிட்டு அங்க வந்தேன்னா சரி வராது, தப்பாதான் இருக்கும். பிள்ளைக்கு சோறு போட வக்கு இல்லாம அங்க கூட்டிட்டு போய் வச்சிருக்கான்னு சொல்லுவாவ. அந்த அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல எப்படி எல்லாம் பேசுவாவன்னு. ஆ தெரியும் தெரியும், நல்லா தெரியும் அந்த அம்மாவை பத்தி. வாய் இதுக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுவாவ. எடுங்க, நான் இப்பவே அந்த அம்மாவை போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஐயோ வேண்டாம் நீலாம்பரி, இவ்வளவு நேரம் தெருவுல கிடந்து ஒரே சண்டை. அதால எனக்கும் நிம்மதி இல்ல, சரோஜாவுக்கும் நிம்மதி இல்ல. இப்பதான் பிள்ளை கொஞ்ச நேரம் படுக்கேன்னு சொல்லி படுத்திருக்கா நீலாம்பரி. மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அவதான் கஷ்டப்படுவா. நாளைக்கு அந்த வீட்டுலதான் போய் வாழ்ந்தாகணும் பாத்தியா? அந்த அம்மா ஒரு மாதிரி குத்தி குத்தி பேசுவாவ. அதுக்கு இப்படி எல்லாத்தையும் கேட்காம கேட்காம விடணும்னு சொல்றீங்களோ? இல்ல நீலாம்பரி, சரோஜாவே அவியல நல்லா கேட்டுட்டா. மறுபடியும் பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து இருந்தா சரோஜாவை நல்லா பாத்துக்கிடலான்னு நினைச்சேன். இப்போ ஒரு சாதாரண காய்ச்சல் மண்டை குத்துக்கு கூட என்ன பண்ணுவிய? அவியல தானே நீங்க நம்பி இருக்கணும். நான் இருக்கேன் நீலாம்பரி, நான் என் பிள்ளைய பாத்துக்கிட்டேன். அதையும் மீறி போச்சுன்னா அவிய கிட்டதான் உதவி கேட்கணும், என்ன செய்ய? அதெல்லாம் சரி விடாது மைனி, அதுக்கும் குத்தி குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாவ. நான் என் புருஷன் பிள்ளை மருமவ எல்லாரும் வந்து இந்த வீட்டுல தங்கிறியோம். நீலம்பரி, நீ வந்து தங்குறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா உங்க எல்லாருக்கும் இந்த வீடு சரிப்பட்டு வருமா? பெரிய வீட்டுல இருந்து பழகிட்டிய. உங்க வீட்டுல எல்லாம் தண்ணி திருக்குன உடனே குழாயில வரும். இங்க அப்படி இல்ல, தெருவுல இருக்க தண்ணி பைப்ல தான் தண்ணி பிடிச்சிட்டு வரணும். ஒரு ஃபேன் கூட இல்ல என் வீட்டுல. அதுக்கு என்ன, நாம என்ன முன்னாடி காலத்துல இருந்து பழகலையா? அப்படியே ஃபேன் வேணும்னா ஒண்ணு வாங்கி போட்டுருவோம், இதுல என்ன இருக்கு? கூட வீடு நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும் மைனி, எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. இல்ல நீலாம்பரி, உன் மகனும் மருமகளும் ஏதாச்சும் சொல்லுவாவல்ல? என் மகன் ஒன்னும் சொல்ல மாட்டான். என் மருமவோட சில்லு சில்லும்பா. அவளை பாத்துக்கிடலாம் மைனி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் வீட்டுக்கு போய் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நாளைக்கு வாரேன். நீங்க சாப்பாடு செலவெல்லாம் பார்க்கணுமே நினைக்காதங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிடுவோம். ஒன்னா பொங்குவோம், ஆக்குவோம், திம்போம், நல்லா சந்தோஷமா இருப்போம். எனக்கும் உங்க கூட எல்லாம் இருக்கணும்னு ஆசை. அதனால நான் போயிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் மைனி. நீங்க பத்திரமா இருந்துக்கிடுங்க, பிள்ளைய பாத்துக்கிடுங்க. நான் போயிட்டு வரேன். ஆ சரி நீலாம்பரி. சொந்த அண்ணன் பிள்ளைங்கிறதுனால இவளுக்கு மட்டும் பாசம் அப்படியே இருக்கு. நான் தான் இவளை சரியா புரிஞ்சுக்கிடாம பிள்ளைய கூட்டிட்டு போகாம வராம இருந்துட்டேன். நல்லா போய் வந்து இருந்திருந்தா சரத்து பாபுக்கே என் பிள்ளைய கட்டி வச்சிருப்பா, என் பிள்ளைய நிம்மதியா இருந்திருக்கும். இந்த அகிலாண்டேஸ்வரி அம்மாட்ட கிடந்து என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுது. இப்போ நான் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு இதுதான்.
பிரவீனோ பொண்டாட்டி கூட்டிட்டு போனியே, நேத்தே கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா வரவே இல்லை, சும்மா வந்தேன். இன்னைக்காவது வருவான்னு பார்த்தா இன்னைக்கும் காணோம். என்னதான் நடக்கும் உங்க வாழ்க்கையில?
அவ சொல்லுவார்த்தை கேட்டு இந்த வீட்டுல மருமவளா ஒழுங்கா இருப்பாளா இல்லையா?
மம்மி, அவளை பத்தி எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க மம்மி. நான் எதை சொன்னாலும் எனக்கு ஆப்போசிட்டா தான் அவ பண்ணிட்டு இருக்கா.
என்ன சொல்லிய பிரவீனே? அப்ப அவளு உனக்கு பிடிக்கலன்னா எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கா? எதுக்கு உலக மப்புக்கு புருஷன் பொண்டாட்டின்னு இருக்கணும்? அவளை நிரந்தரமா அவ ஆத்தா வீட்டுக்கு பத்தி விட வேண்டியதானே?
என்ன மம்மி பண்றது, கல்யாணம் பண்ணிட்டேல்ல, அதனால நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்றா. வேணா டைவர்ஸ் பண்ணு நான் போறேன்னு சொல்றா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. முன்னாடிலாம் அவ இப்படி இல்ல மம்மி, இப்ப ஏன் இப்படி நடந்துக்கிறானே எனக்கு புரியல.
ஏல இப்படி புரியல தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அங்க சரோஜா மாசமா இருக்கா, இப்ப குழந்தையும் மாசமா இருக்காளாம். நம்ம வீட்டுக்கு ஒரு பேரப்பிள்ள வரணும்னு நாங்க ஆசைப்படக்கூடாதா? இப்படி பிரிஞ்சு வாழ்ந்தா என்ன அர்த்தம் பிரவீனே?
மம்மி, அவளை உங்களுக்கும் தானே பிடிக்கல, நீங்க தானே முதல்ல சண்டை போட்டீங்க. இப்ப என்னடானா என்னைய குறை சொல்றீங்க?
இல்ல நான் சண்டை போட்டேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்காது, அவிய அம்மா தான் காரணம். நீ அவகிட்ட நல்ல பாசமா தானே இருந்தா உங்களுக்குள்ள என்னாச்சு? இதெல்லாம் சரியில்லை பிரவீனே. ஒழுங்கா உன் கூட வாழ்வானங்க இருக்க சொல்லு, இல்லைன்னா அந்த ஆளை போக சொல்லு. சும்மா அங்க போய் இருக்கதோ அங்க போய் இருக்கதோ சண்டை போடியதோ இதெல்லாம் தேவையில்ல. வீட்லயே ஒரு வேலை செய்யல, சும்மா தான் இருக்கா. இப்ப வேலைக்கு போறேன்னு பேருக்கு ஒரு பேக்க போட்டு ஆட்டிக்கிட்டு போறியா? இந்த வீட்டுக்கு தான் ஒழுங்கான மருமகளா இல்லைன்னு பார்த்தா உனக்கு பொண்டாட்டியாவும் இல்லை போல. அவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா, அவ மனசுல என்னதான் இருக்குன்னே கேளு பிரவீனு. இல்லைன்னா அவ அப்பா எங்க இருக்காருன்னு பாரு, அவர்கிட்ட போய் நியாயத்தை கேட்போம்.
மம்மி, இதை அப்படியே விடுங்க மம்மி. அவளே சரியாயி வராளான்னு பாப்போம், இல்லைன்னா அப்படியே போட்டோம் எப்படியோ விடுங்க. இத திரும்ப திரும்ப பேச பேச பிரச்சனை தான் வருது மம்மி. கண்டுக்காம அது போக்கிலே விடுங்க, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
கண்டுக்காம விட்டா இவன் வாழ்க்கை தானே நாசமா போவான். ஏற்கனவே நாசமா போய் தான் கிடக்கு, அவ போக வச்சுட்டா. இவனாவது நான் சொல்லி அதை புரிஞ்சுக்கிடுவான்னு பார்த்தா இவனை போனா போட்டோன்ட்டுல போறான். இப்படியே போச்சுன்னா சரி வராது, நம்ம தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும்.